என்னங்கடா மகாராஜா குழந்தை சாச்சனாவை எவிக்ட் பண்ணுறீங்களா? ஆமாங்க, அப்படிதாங்க தகவல் வந்துகிட்டு இருக்கு. ஸோ பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பிச்சிருச்சு. லாஸ்ட் டைம் பிக் பாஸ் சீசன் 7ல் எப்படி ஒரு கலகத்தோடு ஆரம்பிச்சாங்களோ அதே மாதிரி ஒரு கலகத்தோடு தான் இந்த பிக் பாஸ் சீசன் 8ஐயும் ஆரம்பிச்சிருக்காங்க. சீசன் 7ல் உள்ளக்கே வந்தோடனே கேப்டன்சியை வந்து பிரிக்க சொல்லி யாருக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்க சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த தடவை வீட்டோட தீம் அப்படின்றது வந்து ஆண் பெண் அப்படின்ற தீமில் வந்து பிரிவினையாகவே வச்சிருந்திருக்காங்க. ஸோ இதை பிரிக்கிறதுக்கு வந்து இந்த சைடு எனக்கு உனக்கு அப்படின்றத வந்து முதல்ல உள்ளே போன 6 பேரை வந்து பிரிக்க சொல்லிட்டாங்க. அந்த 6 பேர்னால பிரிக்க முடியல. அடுத்து ஒரு 2 பேர் வந்தாங்க, ஜெஃப்ரி அண்ட் சுனிதா. அவங்களாலையும் பிரிக்க முடியல. மேல் ஃபீமேல் 2 பேருக்குமே அந்த சிங்கிள் பெட் இருந்துச்சுல அந்த சைடு தான் பிடிச்சிருந்தது. ஸோ ஆண்கள் டீம் வந்து பெண்கள் டீம் வந்து ஒரு டிமாண்ட் வச்சாங்க, நாங்கள் இந்த ரூம் உங்களுக்கு விட்டு கொடுக்கணும் அப்படின்னா அடுத்து வர்ற இனி வர்ற வாரங்களில் ஏதாவது ஒரு வாரங்களில் வந்து ஆண்களை வந்து எவிக்டே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வச்சு, நீங்கள் இது பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா இந்த டீலுக்கு ஓகே அப்படின்னா நாங்கள் விட்டு கொடுத்துறோம், நீங்கள் இதே எடுத்துக்கோங்க, சிங்கிள் பெட் அந்த உள்ள அந்த சைடே எடுத்துக்கோங்க, நாங்கள் சைடு எடுத்துக்கிறோம் ஆண்கள் அப்படின்னு சொல்லி பேசி முடிவு எடுத்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சு இந்த தடவை 18 கண்டஸ்டன்ஸ் வந்திருக்காங்க. ஸோ 18 கண்டஸ்டன்ட் வந்ததில் எல்லாரையும் நல்லா வரவேற்றாங்க. சில இடத்துல தக்கும் போட்டார் விஜய் சேதுபதி, சில பேரை வச்சு செஞ்சு அனுப்பிச்சு விட்டாருன்னே சொல்லலாம். அந்த வகையில் விஜய் சேதுபதி இருந்து தரமாக வாங்கி கட்டிக்கிட்டது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அர்ணவ் அவர்களும் ரஞ்சித் அவர்களும் தான். ஸோ சிறப்பான ஒரு தக்கு வாங்கிட்டு தான் 2 பேருமே உங்களுக்கு என்ட்ரி கொடுத்தாங்க அப்படின்னே சொல்லி ஆகணும். சரி ஓகே எல்லாம் செட் ஆயிடுச்சு அப்படின்னு பார்த்தா அந்த வந்துட்டால என் தலைவன் இப்பயே ஆரம்பிச்சிட்டாலன்ற மாதிரி கேமை வந்து ஜாக்லின் வந்து அப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. தனியாக படுக்கிறதா இருக்கட்டும், எனக்கு இந்த விஷயம் செட்டே ஆகலைன்னு சொல்கிறதா இருக்கட்டும், ஆல்ரெடி விஜய் சேதுபதி கொஞ்சம் நேரம் முன்னாடி சொல்லியிருப்பாங்க, யார் யாரெல்லாம் அந்த முடிவுக்கு வந்து ஒத்துழைக்கல, யார் யாரெல்லாம் அந்த முடிவு சரி வரல அப்படின்னு கேட்டிருப்பாங்க அந்த ரூம் ரெண்டாக பிரிச்சதில். ஸோ அதில் ஜாக்லினும் இன்னொருத்தவங்களும் கை தூக்கியிருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க இல்லை இப்போ ஒத்துக்கிட்டவங்களாம் அந்த 2 பேருக்கு புரிய வைங்க அப்படின்னு சொல்லி போயிருப்பார். அங்கேயும் புரிஞ்சுக்கிறாம மறுபடியும் வந்து அந்த நைட்டு ஃபுல்லாக தனியாகவே தூங்கிட்டு இந்த இது என்னமோ செட் ஆகலப்பா, எனக்கு செட் ஆகலை அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. என்னப்பா ஜாக்லின் வந்து வாங்கின காசுக்கு ஏதோ பண்ணுறாங்க, அது கூட பண்ணக்கூடாதுன்னா எப்படி அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பட் வாங்கின காசுக்கு ஏதாவது பண்ணலாம், அது வந்து கரெக்டாக பண்ணலாம், ஏதாவது பிரயோஜனமாக இருந்தால் பண்ணலாம். ஆல்ரெடி முடிவு எடுக்கப்பட்ட டீல் பேசி முடிக்கப்பட்ட ஒரு விஷயம், அதை மறுபடியும் மறுபடியும் பேசி என்ன ஆக போகுது அப்படின்னும் போது இது வந்து ஏதோ பேசணும், ஏதாவது சொல்லி காட்டணும், நம்ம இருக்கோன்றதை காட்டணும் அப்படின்ற செய்கிற மாதிரி தான் இருக்குது, வலுக்கட்டாயமாக செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ ஒரு சுச்சுவேஷன் அமையுது, அந்த சுச்சுவேஷனில் நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணுறோன்றது வேற. இது பேசி முடிச்சாச்சு, இப்படிலாம் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமும் அதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது வந்து ஒரு மண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். சரி எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கேன்னு பார்த்தா விஜய் சேதுபதி அவர் கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு குண்டை தூக்கி போட்டு போயிட்டாரு. இந்த தடவை வந்து முதல் 24 ஹவர்ஸில் ஒரு எலிமினேஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லி. சரி நான் கூட அவர் ஃபர்ஸ்ட் சொல்லும்போது சரி பேச்சுக்கு சொல்லிட்டு போறாரு போல கலாய்க்கிறதுக்கு அப்படின்னு நினச்சா சீரியஸாகவே அது உண்மைதான் போலங்க. ஃபர்ஸ்ட் ப்ரோமோல கூட எல்லாரும் நாமினேட் பண்ணுறாங்க யார் யார் வெளியே போகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ பார்க்கல வந்து சரி யாரோ ஒரு ஆள் வெளியே போக போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஃபிக்ஸ் ஆகிட்டு இருந்தா, ஸோ ரீசெண்டாக வந்து சில நியூஸ்கள் வந்து அடிபடுது. என்ன அப்படின்னா மகாராஜா குழந்தையான சாச்சனா தான் வெளியே போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வந்துருக்கு. என்னங்கடா சின்ன பிள்ளை இப்போ தான் ஷோக்கில் வந்துச்சு, இன்னும் கேமே ஆரம்பிக்கல, 2-3 வாரத்தை இப்போ தான் பேசியிருக்கு, தட்டு தடு மாதிரி வாயடைச்செல்லாம் ஸ்டேஜில் நின்றுட்டு இருந்துச்சு. விஜய் சேதுபதி தைரியம் கொடுத்து உள்ளே அனுப்பிச்சி விட்டாரு. ஸோ அந்த பொண்ணுக்காக ஏதாவது செய்யணும்னு சொல்லி ஷோக்குள்ள வந்த பொண்ணை வந்து 24 ஹவர்ஸ்லேயே வெளியே அனுப்புறீங்களே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நிறைய பேரும் சோஷியல் மீடியாவில் அப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஸோ ஐஷுவோட அப்பாவும் இதுக்கு வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ பரவாயில்லம்மா, நீ 24 ஹவர்ஸ்லேயே வெளியே வந்துட்டா, உனக்கு வெளியே ஒரு ஃபியூச்சர் இருக்குது, ஸோ கவலைப்படாத அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு ஸ்டோரி ஒன்று வச்சிருக்காரு சாச்சனாக்கு. ஸோ இதை நான் பார்க்குறேன் அன்ஃபேராக பார்க்குறேன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது எந்த இடத்துல அன்ஃபேர் ஆகும் அப்படின்னா, இவங்களை வெளியே எடுத்துட்டு எந்த ஒரு ரிவார்டுமே இல்லாமல் வெளியே எடுத்துட்டு திருப்பி அவங்க அனுப்பாமல் இருந்தாங்க அப்படின்னா இது அன்ஃபேர் தான். பட் என்னோட கெஸ் படி என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் பார்க்கல, மொதல் கொஞ்ச நாள் முன்னாடி போன எல்லாருமே வந்து ஒயில்ட் கார்டில் வர்றது வழக்கம். ஸோ அந்த மாதிரி இவங்களை இப்போ வெளியே அனுப்பிச்சிட்டு ஒயில்ட் கார்டு என்ட்ரியில் மறுபடியும் உள்ளே அனுப்ப அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் இது அன்ஃபேர்லாம் சொல்ல முடியாது. சப்போஸ் அப்படி அனுப்புனாங்கன்னா, இல்லை ஒயில்ட் கார்ட்லையும் அவங்க அனுப்பலை, இதோட அவ்வளோதான், 24 ஹவர்ஸோட அவங்க பிக் பாஸ் ஜோனி அவ்வளோதான் அப்படின்னும் போது வந்து ரொம்பவே ஒரு சங்கடமான ஒரு பாவமான நிலைமை தான் அந்த பாப்பாவுக்கு. ஸோ எப்படியும் நான் திருப்பி அவங்க வருவாங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா அவங்க இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க, அவங்களுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்காங்க 21 ஏஜில். ஸோ அப்படின்ற போது கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து அது பாசிட்டிவாக முடியுதோ நெகட்டிவாக முடியுதோ, அவங்களுக்கான ஒரு வாய்ஸே இன்னும் வெளியே வரல, அதுக்குள்ளே அவங்கள அனுப்பிச்சி விட்ட மாதிரி இருக்குது. ஸோ அது கொஞ்சம் எனக்கு சரியாக படல. ஸோ அப்படின்றத பார்ப்போம் என்னமோ. ஆனால் இந்த சீசனில் வந்து ஆண்கள் வந்து ஒற்றுமையாக இருக்காங்க, பெண்களுக்குள்ளேயே வந்து பல பிரிவினைகள் அங்கங்கே தெரிய வருது. நேற்றே சில கிளாஷ் வந்து கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு லேடிஸ் கேங்குக்குள்ளே. ஸோ நீங்கள் பார்த்துருந்தாலே தெரிஞ்சிருக்கும். ஸோ அடுத்தடுத்து இன்னும் பயங்கரமாக கிளம்ப வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் மென்னில் வந்து மென் குரூப்பில் வந்து ஒரு யூனிட்டி இருக்குது. நம்ம ஃபேட்மேன் இருக்காரு, ரஞ்சித் இருக்காங்க, ஸோ இன்னும் சில பேர் இருக்காங்க. ஸோ அவங்களாம் இனிமேல் தான் கிளம்புவாங்க. ஃபேட்மேன் வந்து டைம் வரும்போது வெளியே வெடிப்பாப்பில். ஸோ அடுத்து வந்து ரஞ்சித் வருவார், அதை அவரையே அறியாமல் வெடிச்சு விட்ருவாப்பில். ஸோ அந்த மாதிரி இன்னும் பல சம்பவங்கள் காத்துக்கிட்டு இருக்கு. ஒவ்வொன்றா அப்படியே நம்ம பார்ப்போம். ஸோ சாச்சனா அவங்களோட எவிக்ஷனை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஃபேரா அன்ஃபேரா அப்படின்ற எல்லாமே உங்களோட கருத்தை comment பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களா என்ன அப்படின்னு, இல்லை ஒயிட் கார்டில் அவங்க வர வாய்ப்பு இருக்கா என்னன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்தடுத்து வெடிக்கிற பிக் பாஸ் சம்பவங்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு இம்பார்ட்டண்டான வீடியோவில், அடுத்த ஒரு அப்டேட்ஸில், அடுத்த ஒரு லைவ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய், thank you.